நாட்டின் பல மாவட்டங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள மண்சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. நேற்றிரவு 9 மணிக்கு விடுக்கப்பட்ட இந்த எச்சரிக்கை இன்றிரவு 9 மணி வரை அமலில் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை, காலி, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா, ரத்தினபுரி ஆகிய 6 மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் ஹல்துமுல, எல்ல, பசர, ஹாலிஎல, மதுளை, லொணுகள் ஆகிய பகுதிகளுக்கும், காலி மாவட்டத்தில் பத்தேகம, எல்பிட்டிய, நாகுட, களுத்துறை மாவட்டத்தில் புலசிங்கள பகுதிகளுக்கும், கண்டி மாவட்டத்தில் உடுதும்புர, தெல்தோட்டை பகுதிகளுக்கும், கேகாலை மாவட்டத்தில் கேகாலை, யட்டியந்தோட்டை ஆகிய பகுதிகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தில் ரத்தோட்ட, உக்குவெல, வெலுகமுவ, லக்கல, மாத்தளை ஆகிய பகுதிகளுக்கும், மாத்தறை மாவட்டத்தில் பிடபத்திர பகுதிக்கும், நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ, அங்குராங்கெத்த, வலப்பன் ஆகிய பகுதிகளுக்கும், ரத்னபுரி மாவட்டத்தில் ஓபநாயக்கு, பலங்கொட, ரத்னபுரி, பெல்முடுல, கஹவத்த பகுதிகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.